This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான தண்டுக்கீரை கூட்டு தான் பார்க்க போகிறோம். நான் இன்னைக்கு ரெட் கலர் தண்டுக்கீரை எடுத்திருக்கேன். அது கூடவே பாசிப்பருப்பு சேர்த்து தான் நான் இந்த கூட்டை பண்ணியிருக்கேன். வாங்க இந்த தண்டுக்கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் போல வேக வச்சிருக்கேன். பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கீரையை ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ரெட் கலர் தண்டுக்கீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெட் கலர், கிரீன் கலர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல கீரை குக்காக தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை மூடி போட்டு மூடி அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல வேக வச்சா போதும், இது நல்லா வெந்துடும். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் போல ஆயிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கீரை நல்லா குக் ஆயிருச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை சிம்ல வச்சுட்டு இன்னொரு அடுப்புல இன்னொரு கடாய் வைக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்துறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் போல நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த கீரை கூட ஆட் பண்ணிடலாம்.
இப்போ கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிம்ல வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல குக் பண்ணிக்கோங்க. கரண்டியாலே மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இது மாதிரி கரண்டியால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம நார்மலா கீரை கடையிற மாதிரி கரைஞ்சோம் அப்படின்னா அது கீரை கரைசல் மாதிரி ஆயிடும். அதனால கரண்டியாலே இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான தண்டுக்கீரை பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.